சென்னை கடற்கரைகளில் ஆலிவ் ரிட்லி எனப்படும் ஆமைகள் ஆயிரக்கணக்கில் செத்து கிடக்கும் காட்சிகள் காண்போரை சோகமடைய வைத்துள்ளது. மீனவர்களால் குட்டியம்மா என அழைக்கப்படும் இந்த ஆமைகள் கரையில் ஒதுங்கியதன் பின்னணி என்ன விளக்குகிறது இந்த செய்தி தொகுப்பு.
கடல் மிக மிக அரிய உயிரினங்கள் வசித்து வரும் ஒரு பொக்கிஷ உலகம். மீன்கள் முதல் திமிங்கலம் வரை, நண்டுகள் முதல் ஆக்டோபஸ் வரை கிடக்கும் இந்த கடல் கடவுள் அளித்த ஒரு ஆச்சரியம். கடலுக்குள் மீன் பிடிப்பதற்காக செல்லும் மீனவர்கள் வலையை வீசும்போது அதில் ஆமைகள் சிக்கிவிட்டால் வலையையே அறுத்து கடலில் போட்டு விடுவார்களாம். விவசாயிகளின் நண்பன் என மண்புழுவை கூறுவார்கள். மீனவர்களை பொறுத்தவரை அவர்களுக்கு தெய்வமாக கருதப்படுவது ஆமைகள். இதனை மீனவர்கள் குட்டியம்மா என்றே அழைக்கின்றனர். குறிப்பாக பங்குனி மாதங்களில் ஆலிவ் ரிட்லி உள்ளிட்ட பல வகையிலான ஆமைகள் கரைகளில் ஒதுங்குவது வழக்கம். மாதக்கணக்கில் கடலில் வசிக்கும் இந்த ஆமைகள் பங்குனி மாதத்தின் போது இனப்பெருக்கம் செய்வதற்காக கரை ஒதுங்கும் என்பார்கள். கடல் பாசி, ஜெல்லி மீன்கள் போன்றவற்றை உணவாக எடுத்துக்கொள்ளும் இந்த ஆமைகள் கடல் வளத்தை காத்து வருகின்றன. ஆனால் கடந்த சில நாட்களாகவே சென்னை திருவொற்றியூர் முதல் மாமல்லபுரம் வரையிலான கடற்கரை ஓரத்தில் ஆயிரக்கணக்கிலான ஆமைகள் செத்து கரை ஒதுங்கியிருக்கின்றன. இனப்பெருக்கத்திற்காக மட்டுமே கரை ஒதுங்கும் ஆமைகள் எவ்வாறு உயிரிழந்தன என மீனவர்கள் மத்தியிலும் சமூக ஆர்வலர்கள் மத்தியிலும் கேள்வி எழுந்தது. இதற்கு ஒரு தரப்பினர் ஆமைகளின் மரணத்திற்கு ஒரு சில மீனவர்களின் அலட்சியமே காரணம் என கூறுகின்றனர். அதாவது கடலுக்குள் ட்ரால் போட்ஸ் எனப்படும் இழுவை படகில் செல்வதால் அதன் மோட்டார்களில் ஆமைகள் சிக்கிக் கொள்வதாக கூறப்படுகிறது.
இந்த அவங்க அது கூராய்வு செய்து அதை போஸ்ட்மார்ட்டம் செஞ்சுருக்காங்க. அதில் வந்து நமக்கு வந்து அதில் உடம்புல பிளாஸ்டிக்ஸோ வேறு விதமான பாதிப்புகளோ இல்லை ஏதோ விஷத்தன்மை சார்ந்து இருக்கக்கூடிய உணவுகள் அது உட்கொண்டதை அதுக்கான எந்த தரவுகளுமே கிடைக்கல. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அடிபட்டு செத்துருக்கு, உடம்புல காயங்கள் வந்து அப்படிங்கிறது இருக்குது. அப்போ இந்த வலையில் போய் ஏதோ ஒரு வகையில் சிக்கி கொண்டது தான் அப்படிங்கிறது தான் அதில் வந்து அதிகமாக தெரியப்படுகின்றது. ஸோ அதுதான் அடிப்படையான பிரச்சனையாக இருக்கும் அப்படிங்கிறது அப்போ இப்போதைக்கான பொதுவான கருத்தாக இருக்கின்றது.
அதே நேரம் ஆமைகளின் மரணத்திற்கு மீனவர்களை காரணம் என கூறிவிட முடியாது என்றும் சமூக ஆர்வலர்கள் தெரிவிக்கின்றனர். கரைக்கு வந்து முட்டையிட்டு செல்லும் இந்த காலத்தில் மீனவர்கள் கடலுக்குள் செல்லக்கூடாது என்ற தடை உள்ளதாகவும், இந்த தடையை மீறி மீனவர்கள் வலை வீசுவதால் அதில் சிக்கி ஆமைகள் உயிரிழந்திருக்கலாம் எனவும் கூறப்படுகிறது.
மீனவர்களுடைய வலைகள், மீன் பிடிப்பதற்கான பயன்படுத்தக்கூடிய வலைகள், இந்த டெரஸ் சொல்கிறாங்க. இந்த வலைகள் இருக்கு இல்லைங்களா, அந்த வலைகள் வந்து நம்ம ட்ரெடிஷ்னலாக பயன்படுத்தக்கூடிய வலைகள் இல்லாமல் இருக்கக்கூடிய பெரிய அளவுக்கான வலைகளாக இருக்குது. இந்த அதிகமாக நவீன கார்ப்பரேட் சார்ந்திருக்க கூட பயன்படுத்தக்கூடிய இந்த வலைகள் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா எந்த விதமான சின்ன உயிரினங்களோடு விடுறதில்ல, எல்லாத்தையுமே வந்து அதை வந்து கேப்சர் பண்ண அது பெரிய பாதிப்பாக இருக்குது. இன்னும் குறிப்பாக சொல்ல வேண்டாம், இது ஆமைகள் முட்டையிடுகின்ற சீசன் அப்படிங்கிற காரணனால அந்த வலைகளை வந்து பயன்படுத்தக்கூடாது அப்படிங்கிற ஒரு தடை உத்தரவே இருக்குது. அப்போ அதையுமே மீறி சில பகுதிகளில் இந்த மாதிரி அந்த நெட்டு அமைக்கப்பட்டிருக்கிற காரணமாக அதில் இவையெல்லாம் சிக்கிக்கொண்டு இறந்திருக்கலாம் அப்படின்னு. இப்போ கிட்டத்தட்ட 1000 ஆமைகளுடைய சடலங்கள் வந்து கண்டெடுக்கப்பட்டிருக்கலாம் இந்த சமீபத்தில் இந்த 2 வாரங்களில் மட்டும். அப்போது 1000 ஆமைகள் வந்து இறந்து கடலோரம் ஒதுங்கியிருக்கு அப்படின்னா கடலுக்குள்ளாக எவ்வளோ இறந்துருக்கும் அப்படின்னு நம்ம யோசிக்க வேண்டிய தேவை இருக்குது.
இந்நிலையில் தமிழக அரசின் வனத்துறை மற்றும் மீன்வளத்துறை இணைந்து ஆமைகள் இறப்பு குறித்து ஆய்வு மேற்கொண்டு வருகிறது. கரைகளில் கிளிஞ்சல்களும் மனிதர்களின் குப்பைகளும் தான் கிடைத்து வந்ததே தவிர இப்படியான பெரிய பெரிய ஆமைகள் இறந்து கிடப்பதை யாரும் கண்டதில்லை. ஆனால் தற்போது கரைகளில் ஆமைகள் செத்து கிடப்பது மக்கள் மத்தியில் அதிர்ச்சியையும் சோகத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. மாலை முரசு செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் சரவணனுடன் செய்தியாளர் செலினா.